வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சிக்கன், அதாவது கோழி இறைச்சியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் அசைவ உணவை விரும்பி சாப்பிடாமல் இருக்கவே மாட்டோம். ஸோ இப்போ நம்மள பல பேரும் அசைவ உணவு வந்து சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி அசைவ உணவுகள் சாப்பிடாமல் முதன்முறையாக அசைவ உணவுகளை சாப்பிட போகிறீங்க அப்படின்னா சிக்கனை வந்து நீங்கள் முதல்ல சுவைத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அசைவ உணவுகளில். ஏன்னா சிக்கன் வந்து அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மிகவும் பாதுகாப்பானதாகவும் கூட. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இறைச்சியில் எத்தனை வகைகள் இருந்தாலுமே பெரும்பாலானவர்களுக்கு சிக்கன் தான் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்படிப்பட்ட சிக்கனில் ஆரோக்கியமும் நிறைந்திருக்கு. இதில் தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த விதமான ஒரு தன்மையுமே வந்து கிடையாது. ஸோ அனைத்து விதமான உணவுகள்லையுமே நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். அதிலும் சில சிக்கனை வந்து நாள் கணக்கில் வச்சு பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தினா தான் அது வந்து உடலுக்கு கேடு விளைவிக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துறது அப்படிலாம் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் சிக்கன் எடுத்தீங்க, இன்னும் குறிப்பாக அந்த நாட்டுக்கோழி கறியெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உடனே அதை வந்து நீங்கள் சமைத்து சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சிக்கனை வந்து பார்த்தோம்னா வேக வைத்து வித்தியாசமாக சமைத்து சாப்பிடும்போது அது என்னென்ன மாதிரியான நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அப்போ அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தசைகளை வலுவடைய செய்து வை தசைகளை வலுவடைய செய்து கொள்வதற்கு நம்ம சிக்கன் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சிக்கனில் கொழுப்புகள் வந்து குறைவாக இருக்கும், ஆனால் புரோட்டீன்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உயர்தர புரதச்சத்துக்கள் வந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோழி இறைச்சியில் அதிகமாக இருக்கிறதால, எனவே உடலில் வந்து தசைகளை வலுவடைய செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்க, குறிப்பாக அந்த பாடி பில்டர் போன்ற தசைகளை வந்து வேண்டும் என்று நினைக்கிறவங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா கோழி இறைச்சியை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் வந்து அதை எண்ணெயில் போட்டு வரித்து பொரித்தெல்லாம் சாப்பிடாம நீங்கள் சிக்கனை வேக வைத்து சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி நீங்கள் வேக வைத்து சாப்பிடும்போது தான் அதில் இருக்கக்கூடிய உயர்தர புரதச்சத்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று உடலுக்கு வேண்டிய ஆற்றலை அது வந்து கொடுத்து தசைகளை வலுப்படுத்தும். அதாவது தசைகள் தளர்ந்து விடாமல் தசைகளை வந்து உங்களுக்கு பாதுகாப்பான அளவுகளில் உங்களுக்கு மேம்படுத்தும், தசைகளுக்கு வலு கொடுக்கும். தசை வலி அந்த மாதிரி தசைகள் பிளர்ச்சி ஏற்படுவது இந்த மாதிரி பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த தசைகளை வலுப்படுத்தி கொண்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வேக வைத்து உங்களுடைய உணவுகளை சிக்கனை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பசியை அதிகரிக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிக்கன். சிக்கனில் ஜிங்க் சத்து அதிகம் இருக்கிறதால இது சரியான நேரத்தில் பசியை நமக்கு உண்டாக்கும். மேலும் நீங்கள் வந்து இந்த சிக்கனை வந்து பார்த்தோம்னா சூப் செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு மிகவும் நல்லது. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு பசியின்மை ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை சரி பண்ணிவிடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பசியின்மை ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்னென்னா ஆல்ரெடி அவங்க உணவுகளை சாப்பிட்ருப்பாங்க, அந்த உணவுகள் செரிமானமாகாமல் இருந்திருக்கும். அந்த உணவுகள் செரிமானமாக ஆன அதாவது செரிமானம் ஆகாமல் இருக்கிறதே தெரியாமல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு வந்து வயிறு ஃபுல்லாக இருக்குது, வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ பசியின்மை ஏற்படுதுன்னா அந்த உணவுகள் செரிக்காமல் இருக்குன்றது அர்த்தம். இப்போ நீங்கள் சிக்கனெல்லாம் எப்படியாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது அந்த உணவுகளை வந்து உங்களுக்கு செரிக்க வச்சுட்டு அந்த ஜிங்க் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அந்த பசி எடுக்கக்கூடிய உணர்வு வந்து அதிகரிக்கும். இதனால் நீங்கள் கரெக்டான டைமில் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. வயிற்றில் வந்து அந்த உணவுகள் வந்து தங்காது. அந்த உணவுகள் வந்து செரிமானமாகி கழிவுகள் வந்து உங்களுக்கு வெளியேற்றப்பட்டு மீண்டும் மீண்டும் கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் சிக்கன் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கியமான இதயம் பெறுவதற்கு சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கனில் வந்து கொலஸ்ட்ரால் வந்து பார்த்தோம்னா இருக்குதான். ஆனால் இது வந்து பார்த்தோம்னா நியாசின் கொண்டு இருக்கிறதால உங்களுக்கு தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை வந்து குறைச்சிட்டு நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டுமே மேம்படுத்தும். எனவே வந்து பார்த்தோம்னா இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொலஸ்ட்ரால் தான் வேணும், கெட்ட கொலஸ்ட்ரால்கள் தேவையில்லை. ஸோ சிக்கனில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து நல்ல கொழுப்புகள், அது உங்களுக்கு கிடைக்கும் பொழுது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து குறைக்கப்படும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாததால் ரத்தத்துக்கு ரத்த ஓட்டம் வந்து, அதாவது இதயத்துக்கு ரத்த ஓட்டம் வந்து பார்த்தோம்னா சீரான அளவில் ரத்த நாளங்கள் வழியாக நரம்புகள் வழியாக போக ஆரம்பிக்கும். ஸோ இதனால் நமக்கு ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இந்த மாதிரி பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படாது. இதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்கனை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் வேக வைத்து நீங்கள் சாப்பிட்றது தான் நல்லது. ஸோ வேக வைத்து, அதாவது எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்காம அதை நீங்கள் வேக வைத்து நீங்கள் சாப்பிட்றது தான் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் உங்களுடைய இதயத்தை வந்து பன்மடங்கு பலம் பெற வைக்கும்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கு சிக்கன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சிக்கனில் நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சத்துக்கள் வந்து உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்கும். அதிலும் சிக்கனை வந்து நீங்கள் அந்த அதோடைய காலெல்லாம் நீங்கள் வேக வைத்து சூப் போட்டு அதில் மிளகுத்தூள் அதிகம் போட்டு குடிச்சிங்கன்னா இந்த சளி, சாதாரணமான உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குணப்படுத்தப்படும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு வந்து காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதச்சத்துக்கள், மேலும் பல நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ இந்த சத்துக்கள் அனைத்துமே நமக்கு ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா சிக்கனை நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுத்து எந்த விதமான நோய்க்குமே நமக்கு வந்து அட்டாக் ஆகாமல் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நமக்கு குணப்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா போதுமான அளவுக்கு சிக்கன் கொடுக்க வேண்டியது அவசியம். இப்போ குழந்தைகளினுடைய வளர்ச்சி வந்து பார்த்தோம்னா இன்னும் நமக்கு வந்து அது தேவையான ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு தசைகள், எலும்புகள், உடலமைப்பெல்லாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதிகப்படியான அளவில் அமினோ ஆசிட் வந்து நம்ம சிக்கனில் இருக்கிறதால அதை குழந்தைகள் வந்து சாப்பிடும்போது உயரமாகவும் வலுவாகவும் அவங்க வந்து வளர ஆரம்பிப்பாங்க, ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே சமயம் அவங்களுக்கு வேண்டிய அந்த ஹைட் வெயிட்டோடு அவங்க வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை சிக்கன் வந்து கொடுக்கறதுக்கு தவறாது. அதனால் சிக்கன் வந்து எப்பவுமே நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு அதெல்லாம் கொடுக்காம வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாக போதுமான அளவுக்கு கொஞ்சம், அதாவது வாரத்தில் ஒரு தடவை குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஓகே தான். மற்றபடி நீங்கள் அதை வந்து பார்த்தோம்னா இப்போது ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொறுத்து கொடுக்குறது அதெல்லாம் உங்களுக்கு அவங்க நல்லது கிடையாது. நீங்கள் வேக வைத்து குழந்தைகளுக்கு சிக்கன் தந்தீங்கன்னா அது அவங்களுடைய வளர்ச்சியை இன்னும் மேம்படுத்தும். மூட்டு வலியை சரி பண்ணக்கூடியது சிக்கன். சிக்கனில் வந்து செலினியம் சத்து நிறைந்திருக்கிறதால இதை நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய செலினியம் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய மூட்டு வலிகள் வந்து நம்மளை முன்னாடியே தடுக்கும். ஸோ இப்போ முதியவர்களும் போதுமான அளவு அல்லது குறைந்த அளவே சிக்கனை தங்களுடைய உணவுகளை அவங்க சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய செலினியம் சத்து அந்த மூட்டுகள் இருக்கக்கூடிய யூரிக் அமிலத்தை நமக்கு நமக்கு வந்து வெளியேற்றிடும். ஸோ அந்த யூரிக் அமிலத்தை கேன்சல் பண்ணிடுறதால மூட்டு வலி சரியாயிடும். மூட்டு வலி வந்து இப்போ முதியவர்களுக்கு தான் அதிகமாக ஏற்படும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா சின்ன வயசுலேயே மூட்டு வலிலாம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு மூட்டு வலி ஏற்படக்கூடாதுன்னா இப்போ இருந்து சிக்கனை முறையாக சாப்பிட்டு பழகுங்க.
செலினியம் சத்து பற்றாக்குறை வந்து உங்களுக்கு நீங்கிடும். அதுக்கப்புறம் இளைஞர்கள் ஆரம்பித்து முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே அந்த மூட்டு வலி பிரச்சனை விடுபடுவதற்கு சிக்கன் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மன இறுக்கம், அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் விடுபடுவதற்கு சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கனில் விட்டமின் பி ஃபைவ் இருக்கிறதால இது நரம்புகளில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள், அழுத்தம், இறுக்கம் போன்றவற்றை குறைத்துவிடும். எனவே மனம் சற்று இறுக்கமாகவோ அல்லது அழுத்தத்தோடு இருந்துச்சு அப்படின்னா அப்போது நீங்கள் வந்து பார்த்தோன்னா மனதை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வேக வைத்து சிக்கன் எடுத்துக்கொள்ளுங்கள். எப்போதுமே வேக வைத்து சிக்கன் எடுத்துக்கொள்வது நல்லது. இது என்ன பண்ணும் அப்படின்னா பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை உங்களுக்கு கொடுத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். இதனால் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவீங்க. உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் அந்த இறுக்க இறுக்கமாக அந்த நரம்புகள் தளர்த்தப்படும் போது ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. மன அழுத்தம் பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்காது. மாரடைப்பு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம உணவுகளில் சிக்கன் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிக்கன் வந்து மாரடைப்பு ஏற்பட தடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவுப் பொருள் தான். ஏன்னா அதில் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இப்போது இந்த விட்டமின் பி சிக்ஸ் உங்களுக்கு ஒருவேளை குறைவாக இருந்தால் தான் ஹோமோசிஸ்டினுடைய அளவு குறையும். அதாவது அந்த ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான ரத்த அழுத்தமாக மாறிடும். ஸோ இப்போ அந்த வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இதயத்தில் அடைப்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தோம்னா சரி பண்ணப்படும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிபி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இதயத்தை நீங்கள் ஆரோக்கியமாக பராமரிக்கணும் அப்படின்னா அதிக கொலஸ்ட்ரால்லாம் சேர்க்காம அளவாக நீங்கள் சிக்கனை வேக வைத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த மாரடைப்பு பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். எலும்பை ஆரோக்கியமாக்கக்கூடியது சிக்கன். இப்போ சிக்கன் வந்து இறைச்சியில் வந்து பாஸ்பரஸ், அந்த சிக்கன் இறைச்சியில் நம்ம பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை நம்ம பெற்றுக்கொண்டு தான் இருக்கும். இது நம்ம இந்த சிக்கன் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பாஸ்பரஸ், கால்சியம்லாம் கிடைக்கும் போது எலும்புகள் நமக்கு நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும். அதிலும் பெண்கள் வந்து சிக்கனை சாப்பிடுவது சிறந்தது தான். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பெண்கள் வந்து சிக்கனை சாப்பிடும்போது அவங்களுக்கு நிறைய வந்து பார்த்தோம்னா பூ பெய்தக்கூடிய பருவம் சீக்கிரமாக வரும் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க மக்களே. இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு சிக்கனை வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து எதுவுமே இருக்காது. நீங்கள் ஆரோக்கியமான சிக்கன், இந்த நாட்டு கோழிக்கறி இதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கால்சியம் சத்து கிடைக்கும் போது எலும்புகள் வலுவாக இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. குறிப்பிட்ட உடல் வந்து பார்த்தோம்னா அந்த வலுவு இழந்து போகக்கூடிய வயதிலுமே வலுவாக நீங்கள் இருக்கிறதுக்கெல்லாம் சிக்கன் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ சிக்கன் வந்து பார்த்தோம்னா நிறைய நன்மைகளை கொண்டிருக்கக்கூடியது. அளவாக அதை வந்து எண்ணெயில் அதிகம் வறுத்து பொரித்து சாப்பிடாம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அளவாக சாப்பிடுங்க. அதே போல் அதை வந்து வேக வைத்து சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.